Welcome back to our channel Manavan Kalvi Academy. இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் TET TRB என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி வாரியத்திற்கான அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு, முதுகலை ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஆசிரியர் காலி பணியிடம் நிரப்புவது தொடர்பாக தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வைங்க. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரிகளுக்கான டிஆர்பி என்று அழைக்கப்படக்கூடிய டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் அரசு பள்ளிகளில் முதுகலை ஆசிரியர்களுக்கான காலி பணியிடம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு வேகன்சிக்கு வந்து பார்த்தோன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் நடந்துச்சு. இதில் பாஸ் பண்ணவங்களுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்போ எப்போ போஸ்டிங் வந்து போடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை அமைச்சர் வந்து பார்த்தோன்னா இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல், இந்த மாத இறுதிக்குள் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும், அமைச்சர் அன்பில் மகேஷ் உறுதி. முதுகலை மற்றும் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் இந்த மாத இறுதிக்குள் நிரப்பப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு அந்த தொகுதியில் உள்ள கிராமங்களில் திமுக வேட்பாளரை ஆதரித்து வாக்கு சேகரிக்கும் பணிகளில் ஈடுபட்ட போது அங்கே செய்தியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அப்போது செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தமிழகம் முழுவதும் முதுகலை மற்றும் இடைநிலை ஆசிரியர் பணிகளில் சேருவதற்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் டிஆர்பி தேர்வு எழுதி காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் இந்த மாத இறுதிக்குள் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிஆர்பி மூலமாக நடத்தப்பட்ட அந்த தேர்வுக்கான ஆசிரியர் காலி பணியிடத்திற்கான தேர்வுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்து இந்த மாத இறுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் காலி பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ உடனுக்குடன் பிஜிடிஆர்பி டெட் என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா Manavan Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.